ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தமிழ் நியூ இயர் அன்னைக்கு காலையில் இந்த மாதிரி எழுஞ்சி வந்ததும் மொதல் நாள் நைட்டே வந்துட்டு பிளேட்டில் வந்து சாமி ஃபோட்டோவுக்கு முன்னாடி பூ, பழம், அரிசி, உப்பு, பருப்பு, அப்புறம் வந்துட்டு காசு கொஞ்சம் வந்துட்டு ஏதாவது ஒரு நகை வந்து வச்சுட்டு கண்ணாடியில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம காலையில் எழுஞ்சி வந்ததும் அந்த கண்ணாடி வழியாக எல்லா பொருளும் வந்து பார்த்தா வந்துட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியே வந்துட்டு மொதல் நாள் நைட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு காலையில் எழுந்துச்சி வந்ததும் பார்த்தாச்சு. கண்ணாடி வழியாக எல்லாம் வந்து பார்த்து காலையிலே வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு சமைக்கிறதுக்கு வந்து அன்றைக்கி வந்து ஸ்கூல் ஆஃபீஸ் வந்து இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு பாப்பா பெரிய பொண்ணு மட்டும்தான் வந்து ஸ்கூல் போனாங்க. சின்ன பொண்ணுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் மார்னிங் ஷிஃப்ட்டு, தம்பிக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு. பாப்பா மட்டும் பெரிய பொண்ணு மட்டும்தான் ஸ்கூல் போனாங்க அன்றைக்கி. சின்ன பொண்ணுக்கும் உடம்பு சரியில்லை, அவங்க லீவ் போட்டாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் வந்துட்டு டிஃபன் பாக்ஸு காலையிலே பேக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு சாதம், கேரட் பொரியல், வெண்டைங்காய் புளிக்குழம்பு வந்துட்டு அப்புறம் வச்சுருந்தேன். எங்களுக்கு வந்துட்டு எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் உப்புமா, தேங்காய் சட்னி வந்து பண்ணிவிட்டு அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் தம்பி வந்துட்டு ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டுன்றதுனால பிரேக்ஃபாஸ்ட்டும் லன்ச்சும் வந்து தம்பி வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு போயிடுவான். ஆனால் வந்து தம்பி வர்றது சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஹெவியாக வந்துட்டு டிஃபன் பாக்ஸுக்கு வந்து நான் பேக் பண்ணி கொடுப்பேன், கொஞ்சம் பசி வந்து தாங்குற மாதிரி. சப்பாத்தியில் அன்றைக்கி வந்து பன்னீர்லாம் வச்சு சாண்ட்விச் மாதிரி வந்துட்டு தம்பிக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸ்கூலுக்கு வந்து தம் தம்பி போனதுக்கப்புறமா ஈவினிங் வந்துட்டு சாமி கும்பிடலான்றதுக்காக வடை பாயாசம் சாரி வடை பொங்கல்லாம் வந்துட்டு சக்கரை பொங்கல்லாம் பண்ணலான்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்துட்டு வடைக்கு பருப்பு ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் வந்துட்டு உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். சக்கரை பொங்கலுக்கும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அரிசியும் பருப்பையும் வந்துட்டு வறுத்துட்டு லைட்டாக அதையும் வந்துட்டு ஊற வச்சுட்டேன் தனியாக. இங்கே வந்து இப்போ மாங்காய் பச்சடி வந்து பண்ணுறதுக்காக கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை தலையும் அப்புறம் காரத்துக்கு ஒரு வரமிளகாயும் வந்துட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக துருகின இஞ்சி எல்லாம் சேர்த்துட்டு மாங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு மாங்காயும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கிக்கலாம் மாங்காய் எண்ணெயிலேயே. இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு மாங்காய் நல்லா வந்து வெந்து குழஞ்சி வர வரைக்கும் வந்துட்டு இதை வந்துட்டு வேக விட்டுக்கலாம் மாங்காயை. இங்கே வந்து வடைக்கு வந்துட்டு பருப்பு ஊற வச்சதும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வடைக்கு பருப்பு வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊறினா போதும், ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்க மாட்டேன். இப்போ பருப்பு வந்து இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறமா வந்துட்டு கிரைண்டரில் வந்தது மாவு நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு தண்ணி தெளித்து நல்லா வந்து திக்காக வந்து நம்ம மாவு வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு வந்து எப்பயும் அரைக்கிற மாதிரியே வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
மாங்காயில் வந்துட்டு தண்ணியெல்லாம் வந்து சுண்டிட்டு மாங்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்துட்டு இப்போ இந்த மாங்காய் பச்சடியில் நமக்கு இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு வந்துட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து செஞ்சு எடு சாப்பிட்டோம்னா வந்துட்டு நல்லதுன்னுவாங்க. இதில் வந்து இப்போ கொஞ்சமாக வந்து வேப்பம்பூ வந்துட்டு சேர்க்குறேன். கசப்புக்காக வந்துட்டு வேப்பம்பூ வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த இறக்க போகிற சமயத்தில் வேப்பம்பூ வந்து சேர்த்தா போதும். ஒரு ஒரு நிமிஷம் வந்துட்டு இதை நல்லா வந்துட்டு வதக்கிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஊர்லேருந்து வந்துட்டு புது ட்ரெஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஊர்லேருந்து வரப்பையே நாங்கள் வந்துட்டு இந்த பொங்கல், தீபாவளி, அப்புறம் இந்த தமிழ் நியூ இயருக்கு, பர்த்டேனா இது எல்லாத்துக்குமே சேர்த்துட்டு நாங்கள் ஊர்லேருந்தே வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பசங்க வந்துட்டு காலையில் ஸ்கூலுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் தான் வந்து போட்டு போனாங்க. காலையில் வந்துட்டு தலைக்கும் வந்து குளிக்க வைக்க நேரமும் இருக்காது. எல்லாம் வந்ததுக்கப்புறமா தான் வந்துட்டு மதியம் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா தான் தலைக்கெலாம் ஊற்றி விட்டு புது ட்ரெஸ்லாம் வந்து போட்டு விட்டாச்சு அன்றைக்கி மஞ்சள்லாம் வச்சு. அப்புறம் ஒரு மூணு மணி போல் வந்துட்டு சக்கரை பொங்கலும் வந்துட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாம் மதியம் லன்ச்லாம் வந்து சாப்பிட்டுட்டு பசங்களை வந்து குளிக்க வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மூணு மணி போல் வந்துட்டு சக்கரை பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணால் தான் வந்துட்டு தம்பி வந்ததுக்கப்புறம் ஹஸ்பண்ட்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு சரியாக இருக்கும்ன்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சக்கரை பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சக்கரை பொங்கல் வந்து செய்கிறதுக்காக குக்கரில் தண்ணி வந்து வச்சுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி வந்து எடுத்து வச்சுட்டேன். ஊற வச்சுருந்த அரிசி பருப்பும் வந்துட்டு நம்ம சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா அதை வந்துட்டு அரிசி பருப்பு வந்துட்டு நான் வேக விடுறதுக்காக வந்துட்டு வேக விட்டுட்டேன். அப்படி வந்து நமக்கு வேகிறப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டு பத்தலைன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த சுடு தண்ணியை வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம சேர்த்துட்டு அரிசி பருப்பை வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே வந்துட்டு வெள்ளை பாகு வந்து காசுறதுக்காக நான் வந்து எந்த டம்ளரில் அரிசி அளந்தனோ அதே டம்ளரில் நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்துட்டு வெல்லம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நான் நாட்டு சக்கரை வந்து சேர்க்குறேன். எனக்கு வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் ஒயிட் கலரில் இருந்ததுனால நாட்டு சக்கரை கலருக்காக வந்துட்டு நாட்டு சக்கரை வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே கால் வரைக்கும் வந்துட்டு வெல்லம் சேர்க்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுக்காக ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக வந்துட்டு நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இங்கே ஹாட் பாக்ஸில் வந்துட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வந்து சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து விட்டுட்டோன்னா நம்ம அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்துட்டு ஊற்றிட்டு நம்ம அதில் ஏதாவது வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு நம்ம செஞ்சு வச்சோன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அது சூடாகவே வந்துட்டு இருக்கும். நீங்களும் வேணால் அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே வெல்லம் வந்துட்டு பாகு வந்துட்டு நல்லா வெல்லம்லாம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு இங்கே அரிசி பருப்பும் வந்து வெந்ததுக்கப்புறமா அந்த வெள்ளைப்பாகும் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு சுக்கு ஏலக்காய் வந்துட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சமாக சர்க்கரையில் வந்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுட்ரும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாம்.
இப்போ நெய்யில் வந்துட்டு முந்திரி திராட்சைலாம் வந்துட்டு தாளிச்சிட்டு சேர்த்துக்கலாம் பொங்கலோட. இப்போது முந்திரி திராட்சையை வந்துட்டு சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு ஹாட் பாக்ஸில் தான் வந்துட்டு இப்போ சக்கரை பொங்கலை மாற்றி வைக்க போகிறேன். அதுக்காக தான் வந்துட்டு சுடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ரொம்ப வந்துட்டு சூடு வந்துட்டு இருக்காது, லைட்டாக வந்துட்டு ஆனால் சூடாக வந்துட்டு இருக்கும். வேணும் உங்களுக்கும் வந்துட்டு வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டுக்கு வந்துட்டு மஷ்ரூம் பிரியாணி தான் வந்து பண்ணலான்ட்டு வந்துட்டு இருக்கேன். நான் வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு கொஞ்சம் இந்த பூ பட்டை அந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்து ஒரு பவுடர் வந்து அரைச்சி வச்சுப்பேன். இது வந்துட்டு நான் பிரியாணிக்கு அப்புறம் வந்து ஏதாவது பாஸ்தா வந்து மசாலா பாஸ்தாலாம் வந்து பண்ணுறேன், தக்காளி சாதம்லாம் வந்து பண்ணுறேன்னா அப்போ வந்துட்டு இந்த மசாலா வந்துட்டு நான் யூஸ் பண்ணிப்பேன். பூ பட்டை வந் அதாவது எல்லா பிரியாணி மசாலாஸும் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டு அந்த பட்டை மட்டும் வந்துட்டு அதிகமாக வந்து சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு வறுக்கலாம் மாட்டேன், சும்மாவே வந்துட்டு அப்படியே எல்லாமே சேர்த்துட்டு மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி அரைச்சி வச்சுப்பேன் இந்த மாதிரி. இப்போ இங்கே வடைக்கு வந்துட்டு மாவு அரைச்சி வச்சதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். மாவு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன் மாவை. இதில் வந்துட்டு மிக்சியில் வந்துட்டு கொஞ்சமாக மிளகு, பச்சை மிளகாய், துண்டு இஞ்சி மூணையும் வந்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம மாவோடு வந்து சேர்த்துக்கிட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை தழை, அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி தழைலாம் வந்து சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு வந்து சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வடை வந்து போட்டால் வந்து நல்லாயிருக்கும். இங்கே வந்து நைட்டுக்கு மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறதுக்காக எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து தம் பிரியாணி மாதிரி வந்துட்டு பண்ணலான்றதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் அப்புறம் வந்துட்டு புதினா இஞ்சி பூண்டெல்லாம் வந்து சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து சேர்த்துட்டு அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகாய் தக்காளிலாம் வந்து சேர்த்துட்டு காய் வந்துட்டு மஷ்ரூம், பச்சை பட்டாணி, அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு இது மீல் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் வந்துட்டு லைட்டாக போட்டுட்டு ஒரு கொதி விட்டுட்டு தண்ணி வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு மசாலா வந்து அதிகமாக எதுவும் சேர்க்க மாட்டேன். இந்த நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா வந்து சேர்க்கறதுனால மிளகாய்த்தூள் மட்டும் வந்துட்டு சேர்ப்பேன், வேறு எதுவும் சேர்க்க மாட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு வடையும் வந்துட்டு போட்டு எடுத்தாச்சு. கையில் இந்த மாதிரி வந்துட்டு தண்ணி கொஞ்சமாக வந்துட்டு தொட்டுட்டு மாவு வந்து நம்ம எடுத்தோம்னா கையில் ஒட்டாமல் வந்துட்டு வரும். ஒரு சில பேர் வந்து உளுத்த வடைக்கு வந்துட்டு வெங்காயம்லாம் வந்து போட மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் வந்துட்டு எங்களுக்கு உளுத்தம் வடை வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்.
அதே போல் வந்துட்டு கொஞ்சம் வந்து கலர் வந்துட்டு நல்லா வந்து நான் மாறினதுக்கப்புறம் தான் எப்போயுமே வடை எடுப்பேன். அப்போ தான் வந்து நல்லா வந்து மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட்டாக இருக்கப்ப வந்துட்டு நான் வடை எப்பயுமே எடுக்க மாட்டேன். கலர்லாம் நல்லா மாறினதுக்கப்புறம் வடையும் வந்து எடுத்து வச்சாச்சு. வடையும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்துட்டு வடை போடுறதுக்குள்ளே பிரியாணியும் வந்து தம் போட்டு எல்லாம் விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுட்டு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் வந்ததுக்கப்புறமா புது ட்ரெஸ்ஸும் வந்துட்டு போட்டுட்டு சாமியும் வந்து கும்பிட்டு முடிச்சுட்டு நைட் அப்படியே வந்துட்டு சாமி கும்பிட்ட உடனே தம்பி வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் வந்தான். வந்த உடனே வந்துட்டு தம்பிக்கும் வந்து ட்ரெஸ்லாம் வந்துட்டு மாற்றி விட்டுட்டு சாமிலாம் வந்து கும்பிட்டுட்டு அப்படியே டின்னரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சக்கரை பொங்கல், அப்புறம் உளுத்தம் வடை, மாங்காய் பச்சடி, மஷ்ரூம் பிரியாணி, ரைத்தா எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு டே வந்து இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து போச்சு. ஊர்லலாம் வந்து இருந்தால் சித்திரை ஒன்று அன்றைக்கி வந்து கோவிலுக்கெலாம் வந்து போயிருப்போம். இங்கே வந்து கோவில்லாம் இல்லாதனால வீட்டிலையே வந்து இந்த மாதிரிலாம் சாமி கும்பிட்டுட்டு சமைச்சி சாப்பிட்டோம். நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.